வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த டிஎன் வில்லேஜ் அசிஸ்டண்ட் ரெக்யூப்மெண்ட்டில் இருந்து வந்திருக்க அந்த காலி பணியிடங்களை நிரப்புறதுக்கான ஒரு முக்கிய அறிவிப்பை தான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே எதிர்பார்க்குறது இந்த கிராம உதவியாளர் பணியிடம் தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 2229 போஸ்டிங்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் 2024லேயே கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கான தேர்வுக்கான அப்ளிகேஷனுக்காக தான், விண்ணப்பத்திற்காக தான் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அதுக்கான ஒரு இன்ஃபர்மேஷனை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கை போடுங்க. மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை பின்தொடருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 2299 போஸ்டிங்கில் கூடுதல் போஸ்டிங்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதா வந்து அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டு தான் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ இதுக்கான சேலரி வந்து பார்த்திங்கன்னா 11,000த்துலேருந்து 35,000 வரைக்கும் சேலரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பணியிடங்கள் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான விண்ணப்பம் எப்போ வரும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. ஸோ இந்த விண்ணப்பமானது இந்த வார இறுதிக்குள்ளே நிச்சயமாக வந்துடும் அப்படின்ற ஒரு அப்டேட்டையும் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் வந்து வேக்கன்சி வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி அதுக்கான வீடியோவும் வந்து போட்டிருக்கோம், எந்தெந்த மாவட்டத்துக்கு எவ்வளோ எவ்வளோ வேகன்சின்னு. ஸோ ஒரு சில குறைவான இருக்கிற வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுறதா வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கான அப்டேட்டும் வந்து பார்த்திங்கன்னா நடத்திட்டாங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மாவட்டங்களுக்கு வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணிட்டு தான் வந்து சொல்லியிருக்காங்க. குறைவாக இருக்கிற மாவட்டங்களுக்கு, அதாவது குறைவான வந்து பார்த்திங்கன்னா வேகன்சி இருக்கிற மாவட்டங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு அதிகமாக வந்து கிடையாது. ஸோ ஏன்னா கேட்டிங்கன்னா இப்போ ஆல்ரெடி இப்போ 2025க்கும் சேர்த்து தான் வந்து சொல்லியிருக்காங்க. டோட்டலாக வந்து ஒரு 260 வேகன்சி வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான விஷயம் தான். ஸோ 260 ஃபேமிலி, அதாவது 250 260 வேகன்சி அப்படின்றது ஒரு நல்ல வேகன்சி தான். ஏன்னா 2025 பொறுத்தளவுக்கு எக்ஸாம்ஸு கண்டிப்பாக கிடையாது. இது முழுக்க முழுக்க இன்டர்வியூ தான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எல்லா மாவட்டத்தில் இருக்கிறவங்க 38 மாவட்டத்துக்குள்ளும் இதுக்கு அப்ளிகேஷன் போடலாம். ஸோ இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் இறுதிக்குள்ளே வந்துடும். ஸோ இது முழுக்க முழுக்க இன்டர்வியூ, எக்ஸாம் இன்டர்வியூ தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா யாரும் பெருசாக பயப்படத்தில்ல. அஞ்சாவது குவாலிஃபிகேஷன் அப்படின்றதுனால ஸோ அதுக்கான என்னென்ன மாதிரி கேள்வியெல்லாம் கேட்பாங்க அப்படின்றது ஏ டு Z நாம்ளே வந்து சொல்லிவிடுவோம். ஸோ அதனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக பயப்பட தேவையில்ல. ஸோ எக்ஸாமுக்கு வெயிட் பண்ணுறவங்க கம்பல்சரி வாட்ச் பண்ணிட்டு இருங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாளுக்குள்ளே வந்துடும். ஸோ இந்த வாரம் இறுதின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலோட இணைந்துருங்க. ஸோ வேறு ஏதாவது எக்ஸாம்ஸ் வந்துச்சுனாலே நம்ம சேனலை அப்டேட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் அதையும் பாருங்கள். நன்றி, வணக்கம். Thank you.